ரூபாய் மெட்ராஸ்ல இருந்து அனுப்புகிறான். இதை வெளிநாட்டுக்கு போனான்னா மூவாயிரம் ரூபாய் அனுப்புகிறான். அந்த மூவாயிரம் ரூபாயில அப்பன் சாப்பிடுறான், அம்மா சாப்பிடுறா, பொண்டாட்டி சாப்பிடுறா, கல்யாணம் பண்ணாத அக்கா அக்கா தங்கச்சி இருந்தா அவ சாப்பிடுறா. மூவாயிரம் ரூபாய் தான். இதுக்கு போக ஊட வேற கட்டுறான். திங்கிறதுக்கு போக என்ன பண்றான்? ஊடு வேற பெருசு பெருசா கட்டுறான். அதுவும் போக அடுக்கிறான், பொண்டாட்டிக்கு அடுக்கிறான், பிள்ளைக்கு அடுக்கிறான், சேர்க்கிறான். மூவாயிரம் ரூபாய் வெறும் மூவாயிரம் ரூபாய் வர்ற வருமானம் வெறும் மூவாயிரம் ரூபாய். நபிகள் நாயகம் செல்லான்னு சொல்றாங்கல்ல, உனக்கு பரக்கத்து இருக்குது, உனக்கு மட்டும் தாண்டா, மற்ற யாருக்கும் செய்யாத மறைமுகமான ஒரு பேரருளை செய்கிறேன். கலந்து அடிக்கிறீங்க. அது ஏன் முஸ்லிம்கள் பகுதியில் மாத்திரம் பெரிய பெரிய வீடுகள்? அவன் என்ன செய்கிறான்? மற்றவர்களை விட குறைவாக சம்பாதிக்கிறான், குறைந்த எண்ணிக்கையில் உள்ளவன் தான் சம்பாதிக்கிறான், ஒருவன் சம்பாதிக்கிறான், பத்து பேர் உட்கார்ந்து திங்கிறான். ஒத்தன் சம்பாத்தியத்துல பத்து பேர் சாப்பிடுகிறான். நீ நினைத்து பார்க்கணும், அல்ல இல்லாட்டி இது எப்படி நடக்கும்? அது ஏன் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனுடைய வீட்டுல நடப்பது இல்லை? எவனுக்கா சொல்ல இயலுமா? உலகத்திலே பெரிய மேதையை கொண்டு வந்தால் ஏதாவது ரிசல்ட் பதில் சொல்வான்? அவனால சொல்ல முடியுமா? எவனாலையும் முடியாது. ஏன்? அங்க நிக்கிறான் அல்லாஹ். டேய் நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன்னு ஏத்துக்கிட்ட பாரு, சரியான முறையில் ஏத்துக்கிட்ட பாரு, உனக்காக வேண்டி நான் இருப்பதை உனக்கு நிரூபிக்கிறதுக்கு செஞ்சு காட்டுறேன் பாரு. ஒவ்வொரு முஸ்லிமும் பெயர் தாங்கி முஸ்லிமும் இந்த பாக்கியத்தை அனுபவிக்கிறான். உங்களை நாத்து நடுறதுக்கு அனுப்பல, பெண்களை களை எடுக்க அனுப்பவில்லை, உங்களை மூட்டை தூக்க அனுப்பல, உங்களை கல்லிலை முள்ளில் நடமாட விடவில்லை. ஒருத்தன் சம்பாதித்து இவ்வளவு செழிப்பாக பார்ப்பவர் அல்லாஹ் Quran ல சொல்றான், யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மின தஅஃபுஃப். அறியாதவர்கள் பார்த்தால் என்னமோ லட்ச பிரபுகளை போல உங்களை நினைப்பார்கள், உங்களை கோடீஸ்வரர்களை போல நினைப்பார்கள் என்று சஹாபாக்களுக்கு சொன்னா பாருங்க, அதே சர்டிபிகேட் நீ கேமரா வரைக்கும் இருக்கிறது. இப்படி பார்க்கணும், நம்ம பார்க்கணும். நம்ம அல்லாஹ் பார்க்கல, இதுல அல்லாஹ் இல்லாட்டி இப்படி நடக்கும்? அல்லான்னு ஒருத்தன் இல்லைன்னா மூவாயிரம் ரூபாயில ஒரு நாளைக்கு நூறு ரூபாயில முடிச்சு நடக்குமா? நூறு ரூபாயில மூணு வேலை நடக்குமாங்க? நீ திண்டு, உன் அம்மா திண்டு, உன் ஆத்தா திண்டு, உன் அப்பன் திண்டு, உன் அக்கா திண்டு, உன் தங்கச்சி திண்டு, உன் பொட்டாட்டி திண்டு, உன் பிள்ளையும் திண்டு, படிப்புக்கு செலவழிச்சு, ஆஸ்பத்திரி செலவழிச்சு, வீடு வாசல் வாங்குறதுக்கு செலவழிச்சு, சொத்து சுகம் இதெல்லாம் நடக்குமா? நூறு ரூபாயில எப்படி நடக்குது? புலனுக்கு தெரியாத பரக்கத், உன்னுடைய கண்களுக்கோ உன்னுடைய பகுத்தறிவுக்கோ தெரியாது. நான் ஒருத்தன் இருக்கிறேன் என்று அல்லாஹ் காட்டுறானே, இத ஒருத்தன் விளங்குன அல்லாஹ் மறப்பானா? அல்லாஹ் இருக்கிறான்னு சந்தேகப்படுவானா? இருக்கிற ஒவ்வொரு வினாடியும் உனக்கு காட்டிக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு வினாடியும் டெய்லி நீ தின்னுட்டு இருக்க, டெய்லி சாப்பிடுகிறாய்.
அரைக்கா அப்படி அரிசியை போட்டு சமைச்சு ரெண்டு ஜீவன்கள் சாப்பிடுகிற வீடுகள் எனக்கு தெரியும். ஒரு படி அரிசியை போட்டு மூணு ஜீவனுக்கு பத்தலைங்கிற ஜீவன்கள் எனக்கு தெரியும். வித்தியாசம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன வித்தியாசம்? சட்டி சட்டியா பசி அடங்காதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு ஆளு நல்ல திங்கிறாராம், சாப்பாட்டு ராமன் பேர் எடுத்தவர். அவர் வர்றார். வந்தவொடனே என்ன பண்றாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து Islam த்தை ஏத்ததுல இருந்து ஒரு சாப்பாடு இறங்க மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. இறங்க மாட்டேங்குதுன்னு அர்த்தம், பழையபடி இறங்க மாட்டேங்குதான். சட்டி சட்டி அடிப்பார்ல, அப்படி இறங்க மாட்டேங்குது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வை உரிய முறையில் ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிம் ஒரு குடலுக்கு சாப்பிடுகிறான், ஒரு குடலுக்கு சாப்பிடுகிறான். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவன் ஏழு குடலுக்கு சாப்பிடுகிறான். அடே, ஏழு மடங்கு உனக்கு ஆகும்டா, அந்த ஒரு மடங்கு உனக்கு அடங்கிவிடும், பரக்கத்தை அல்லாஹ் தந்துருவான். அப்ப இது மாதிரியாக அல்லாஹ் அள்ளி இறைச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வை நம்புவதா இருந்தால், இறை நம்பிக்கைன்னு கொடுத்திருக்காங்கல்ல, இறைவனை நம்புறதா இருந்தால் கடுகளவுக்கு கூட சந்தேகம் இல்லாமல் பார்த்தால் என் முன்னாடி வந்து அல்லாஹ் நின்றால் எப்படி நம்புவேனோ அதுக்கு கொஞ்சமும் குறையாமல் நீ அல்லாஹ்வை நம்ப வேண்டும். அவ்வளவு வேணாம். இந்த தாய்மார்களை எடுத்துக்கிறேன். அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு இந்த தாய்மார்கள் இல்ல, உலகத்தில் உள்ள எல்லா சமுதாயத்தில் உள்ள தாய்மார்களையும் சொல்றேன். இந்த தாய்மார்கள் என்ற இந்த படைப்பு இருக்குதே, இதுவே அல்லாஹ் இருக்கிறான்னு காட்டுது. என்ன காட்டுது? அதிசயம்ங்க. உங்களை அல்லாஹ் படைச்சு விட்டுருக்கான் பாருங்க. சுபஹானல்லாஹ், நான் இருக்கிறேங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் உங்களை படைச்சு விட்டுருக்கான். வழங்குதா? வேற ஒண்ணுக்கு அல்லாஹ் படைச்ச மாதிரி தெரியல. நான் இருக்கிறேன் பாடுறான்னு காட்டுறதுக்காக வேண்டி. அது என்ன படைச்சிருக்கிறான்? உங்கள்கிட்ட மாத்திரம் உள்ள சிறப்பு என்ன தெரியுமா? ஆணுடைய உடல் அமைப்பையும் பெண்ணுடைய உடல் அமைப்பையும் எடுத்து பாருங்க. ஆண் வலிமை மிக்கவனா இருக்கிறான், பெண் வந்து வலிமை குறைந்தவன். எல்லாரும் ஒத்துக்கிறோம், எல்லாரும் தெரியுதுல்ல? தெரியுது. ஒரு வீட்டுல சாப்பாடு சமைக்கிறாங்க, யாரு விசேஷமா வெட்டுறது? யாரு? யாருங்க? நீங்க தானே? நீங்க தான் வெட்டுறீங்க, நீங்க கிடையாது. வழங்குதா? ஒரு கிலோ கொண்டு கறியை கொண்டு ஆக்கி போட்டாலும் அம்புட்டையும் திட்டு எலும்பு வச்சுட்டு போவான், வைக்காம போவான். சில பேர் ஏதோ சால்னா ஊத்தி சாப்பிடுற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க தாய்மார்கள். அப்ப அந்த ஒரு வீட்டுல ஒரு வீட்டுல சமைக்கிற உணவுகளை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், அட கல்யாணம் பண்றீங்க, ரெண்டு பேருக்குமே உடல்ல சத்து தேவை இருக்கிறது. புது மாப்பிள்ளைக்குன்னு தான் முட்டை அடிக்கிறது, என்ன அது என்ன அது நினைச்சு புது பொண்ணுக்குன்னு கொடுத்தீங்களா? நம்மாவது கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த மாப்பிள்ளைக்கு தானே பண்றீங்க. அது மாதிரி சத்துள்ள சாமானா கொடுத்து உடம்ப ஏத்துறீங்க. வீட்டுல அவனை வீட்டுல அப்படித்தான் வளர்க்குறாங்க. அம்மா வளர்க்கும் போது அவனுக்கு தான் நல்லா கொடுக்குறா. ஆம்பளை பிள்ளை நல்லா சாப்பிடு, ஆம்பளை பிள்ளை நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிறா. மாமியா வீட்டுக்கு போனாலும் அப்படிதான் வளர்க்குறா. பொண்டாட்டிக்காரி வளர்க்க ஆரம்பிப்பாள, அப்பவும் அவளை விட அவனை தான் வளர்க்குறான். நம்ம சாப்பிடுறதை விட நம்ம மாப்பிள்ளை நல்லா சாப்பிடணும். அப்ப நல்ல மேரியல் ஒன்றரை சத்து உனக்கு வந்து இயற்கையாகவே உடல்ல சத்து கூட.
இரண்டாவது உனக்கு தீனி அந்த மாதிரி போடப்படுகிறது. அப்ப புண்ணாக்கு நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு இடமா நம்ம இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியாக சாப்பிடக்கூடியவனுக்கு வலிமை கூட. அவங்களுக்கு என்ன, அவங்களுடைய சாப்பிடுற அளவு குறைவு, அந்த சாப்பாட்டில் கிடைக்கிற ஊட்டச்சத்து குறைவு, அந்த மாதிரியான ஒரு படைப்பாக அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் பெண்கள். இது தெரியுதா? இல்ல விஷயம் தானே. இப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்மை விட இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தன் கல்யாணம் ஆகுது. அவன் பொண்டாட்டி ஒரு பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசு கல்யாணம் பண்ணி சொல்லுவாங்க. எவன் கேட்கறான்? அதெல்லாம் நடக்க போறது இல்ல. பதினஞ்சு வயசா இருக்குன்னு வைங்களேன், பதினாறு வயசா இருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்க. இவனை விட பத்து வயசு, எட்டு வயசு, ஏழு வயசு கம்மியா இருக்கிறான். யாரு? இந்த மாப்பிள்ளையை விட அவனுடைய பொண்டாட்டியை வரக்கூடியவர்கள் அஞ்சுல இருந்து எட்டு வயசு, பத்து வயசு வரைக்கும் எல்லாம் கம்மியா இருக்கிறாங்க. இவ ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்துடுறான். சுமந்துடுறாளா? இந்த ஒரு வயிற்றுல குழந்தைய சுமந்த யோசிச்சு பார்த்தா, வயிற்றுல குழந்தைய சுமந்த பிறகு ஏற்கனவே கம்மியா சாப்பிடுறவ சுமந்தவனு ஒரு மூணு மாசம் சாப்பிடவே இல்லை. எப்ப அவ கருவுல குழந்தைய சுமந்துட்டாலோ சாப்பிட அப்படி வாந்தி எடுத்து வந்துருவான். அந்த சாப்பாட்டினுடைய எந்த ஒரு சத்தும் அவளுடைய உடம்புக்கு சேருவதில்லை, ஒட்டுவதில்லை. ஆனாலும் ஒரு சத்தும் இல்லாம சும்மா அவளுக்கு தேவையான அளவுக்கு கூட போதுமான ஊட்டச்சத்து இல்லாமல் வளர்க்கப்பட்ட ஒரு பெண் தனக்குள்ளே ஒரு ஜீவனை தன்னுடைய உடலில் இருந்தே அந்த சத்தை கொடுத்து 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 வளர்த்து எந்த சைஸ்ல உள்ள போனாலும் அதை விட பல லட்சம் மடங்கு பெரிதாக வெளியேற்றுகிறாள் ஒரு பெண். இந்த சத்துகள் அவள் சாப்பிட்ட உணவுல இருந்து கிடைக்குமா? என்ன நீ என்ன சாப்பிடுகிறாள், உன்னால முடியுமா? ஒரு அரை பெரிய தொப்பியுடைய கணம் ஒரு இது ஐம்பது கிராம் இருக்கிற நூறு கிராம் தான் மண்டை வலிக்குது, தாங்க மாட்டேங்குது. சட்டை மலை மழையில் நனைஞ்சிச்சுன்னா போட முடியல. பூரா அது கொஞ்சம் ஏழை ஏறுதா இல்லையா? அவன் என்ன செய்யறா, ஒரு பத்து மாதத்துக்கு அந்த வெயிட்டை எக்ஸ்ட்ரா வெயிட்டை தூக்கி கொண்டு அந்த குழந்தைக்கு தேவையான உணவுகள்லாம் எங்க இருந்து போகுது, எங்க இருந்து போகுது? இந்த தொப்புள்ள குழந்தை அறுத்து வெளியே விடுற வரைக்கும் தொப்புள் தானே, தொப்புள் வழியாக ஒரு கனெக்ஷனை உண்டாக்கி இவ உடம்புல இருந்து உள்ள அந்த சத்துக்கள் எல்லாம் தொப்புள் கொடி வழியாக அந்த குழந்தைக்கு போய் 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 அது வளர்கிறது. அப்படி வளருவதற்கு நீ என்ன கொடுத்தாய்? முட்டை அடிச்சு கொடுத்தியா, விவா கொடுத்தியா, போன்விட்டா கொடுத்தியா, ஹார்லிக்ஸ் கொடுத்தியா, வட்டலாப்பம் போட்டியா? ஒண்ணும் கிடையாது. எல்லாம் நீ தான் மேய்ஞ்ச. ஆம்பளையா இருக்கிற நீ மேய்கிறாய், அவளுக்கு எந்த சத்தும் இல்லை. வயசுலயும் கம்மியா இருக்கிறா, தாய் வீட்லயும் போதுமான போசாக்கு இல்லை, அவளுடைய புகுந்த வீட்லயும் போதுமான போசாக்கு இல்ல. நல்லா சாப்பிட்டா மாமியாருக்கு பிடிக்காது, என்னுடைய மேயிற, அதுக்கு பயந்துகிட்ட சாப்பிட மாட்டா. இப்படி எல்லாமே அப்படியே சாப்பிட்டா கூட அல்ல விட மாட்டாங்க, கக்குங்கிறான் கொண்டை. அப்படியே அப்படி சாப்பிட்டா கூட ஒரு மூணு மாசத்துக்கு சாப்பிட்டு கொண்டு கைட்டுவான், வாந்தி எடுத்துடுறா. எப்படி எனக்கு நான் நினைச்சு பாக்குறேன், இது எப்படி ஆச்சரியம், எப்படி நடக்குது, எப்படி இது சாத்தியமாகிறது?
சாத்தியமே ஆகாது. அறிவை கொண்டு எந்த பகுத்தறிவாதத்தை போய் கேட்டாலும் இதுக்கு அவனால் லாஜிக்கு சொல்ல இயலாது, ஆர்குமெண்ட் பண்ண இயலாது. அது மாத்திரம் இல்ல, பிரசவித்து முடி இது போக அவளுக்கு இந்த மாதா மாதம் ஏற்படக்கூடிய இழப்புகள், உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய சத்துக்கள் இருக்கு பாருங்க, அது வேற அவளை இயற்கையாக பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த மாதிரிலாம் உனக்கு கிடையாது, நமக்கு கிடையாது தானே. அந்த மாதிரியான ஒரு பலவீனம் இதெல்லாம் சேர்ந்து வார்த்தெடுக்கப்பட்ட ஒரு பெண் என்ன பண்றான்னா, இந்த குழந்தைய வந்து இவ்வளவு பெருசா வளர்ப்பதற்கு என்னென்ன உணவு வேணுமோ அவ்வளவு தின்றுக்கலான்னு பாருங்க. குழந்தைய எடுத்து ஆராய்ச்சி பண்ணும், அதுல என்னென்ன சத்துலாம் இருக்குன்னு எடு. அவன் அந்த பத்து மாசம் சாப்பிட்ட சாப்பாட்டை கணக்கெடு, கிடைக்காது. அதிலிருந்து இது கிடைச்சே இருக்க முடியாது. அந்த உணவிலிருந்து இந்த மாதிரி கிடைத்திருக்க முடியாது. அவன் பண்றான், அவன் அங்க உட்கார்ந்துட்டு ப்ரோக்ராம் பண்றான். நான் நான் ஒருத்தர் எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கேன், நான் எதுக்கு இருக்கிறேன், நீ உன் கணக்கெல்லாம் வேறப்ப, நம்ம கணக்கு வேறங்கிறான். அவன் அவன் என்ன செய்யறான், நம்ம கால்குலேஷனை தனிங்கிறான். அல்ல இதுல அல்ல இருக்கிறானா இல்லையா? பெத்து போட்டாச்சு. பெத்து போட்ட உடனே அந்த குழந்தைக்கு தாய்ப்பாலை கொடுக்குறான், உணவு. அது கூட பாருங்க, பெத்து போட்ட உடனே அந்த தாய்ப்பாலை குழந்தைக்கு ஊட்டுகிறாள். நீங்க வேண்டா ஒரு பெரிய விஞ்ஞானியை கூட்டிட்டு வாங்க, பெரிய சோதனை பண்ணக்கூடிய கூட்டிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு அந்த பொம்பளை என்ன திங்கிறான்னு பாரு, அந்த சாப்பாட்டெல்லாம் குறி, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு முன்னூறு கிராம் அரிசி, ஒரு பத்து மில்லி நல்லெண்ணெய், என்னென்ன சேருதோ.